எப்பா சுவாமி, விசுவாசமா இருந்தது போதும். ipl அணிகளை விட்டு கொத்தாக வெளியேறப் போகும் வீரர்கள். இனியும் ipl அணிகளுக்கு இந்திய வீரர்கள் விசுவாசமாக இருப்பார்களா என்ற சந்தேகம் எழுந்திருக்கிறது. BCCI கொண்டு வர உள்ள அதிரடி விதியால் இனி வீரர்கள் காட்டில் பணமழை பெய்யப்போவதாக இதற்கு முக்கிய காரணம். இனி பல இந்திய வீரர்களும் மிக எளிதாக 10 கோடிக்கும் அதிகமான தொகைக்கு ஏலத்தில் வாங்கப்படுவார்கள் எனவும் கூறப்படுகிறது. 2025 ipl தொடருக்கு முன் மெகா ஏலம் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் ipl அணிகளின் வீரர்கள் செலவுக்கான தொகையை 90 கோடியிலிருந்து 130 முதல் 140 கோடியாக அதிகரிக்க BCCI முடிவு செய்துள்ளது. அது குறித்து தற்போது ipl அணிகளுடன் BCCI அதிகாரிகள் பேசி வருகின்றனர். இதன் மூலம் ஏலத்தில் ஒவ்வொரு அணியும் வீரர்களுக்கு கூடுதல் பணத்தை செலவு செய்ய முடியும். மறுபுறம் வீரர்களுக்கும் அதிக சம்பளம் கிடைக்கும். 2024 ipl ஏலத்தின் போது ஆஸ்திரேலிய வீரர்கள் பேட் கமின்ஸ் மற்றும் மிட்செல் ஸ்டார்க் அசாதாரணமாக 20 கோடி ரூபாய் சம்பளத்தை தாண்டினர். ஆனால் பல சிறந்த இந்திய வீரர்கள் இன்னும் 15 கோடி ரூபாய் என்ற சம்பளத்தை கூட எட்டவில்லை என்ற குற்றச்சாட்டு கூறப்பட்டது. அதன் காரணமாகவே BCCI இந்த முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. இதனிடையே ஒவ்வொரு ipl அணியும் 3 அல்லது 4 வீரர்களை மட்டுமே தக்க வைக்க முடியும் என்ற நிலையில் உள்ளது. தற்போது மெகா ஏலத்திற்கு முன் 5 முதல் 8 வீரர்களை தக்க வைத்துக் கொள்ள அனுமதி கேட்டுள்ளன. இந்த திட்டத்திற்கு BCCI அனுமதி அளித்தாலும் வீரர்கள் பலரும் ipl அணிகளிடம் தங்களை தக்க வைக்க வேண்டாம் என்றே கூறுவார்கள். ஏனெனில் இனி ஏலத்தில் அதிக தொகையை ஒரு அணியால் செலவு செய்ய முடியும் என்ற நிலை ஏற்பட்டால் நல்ல வீரர்களுக்கு ஏலத்தில் போட்டா போட்டி ஏற்படும். அப்போது ஒவ்வொரு வீரருக்கும் எளிதாக 5 கோடி 10 கோடி என்ற விலைக்கு ஏலம் கேட்கப்படும். அதே சமயம் ஒரு அணி ஒரு வீரரை தக்க வைத்தால் அவர் கடைசி ஏலத்தில் அவருக்கு என்ன தொகை அளிக்கப்பட்டதோ அதே தொகைதான் மீண்டும் சம்பளமாக அளிக்கப்படும். எந்த ஒரு ipl அணியும் நன்றாக விளையாடும் வீரரையே தக்க வைக்க நினைக்கும். ஆனால் ஒரு வீரரின் பார்வையில் பார்க்கும் போதுதான் நன்றாக செயல்படும் போது தனக்கு அதிக சம்பளம் கிடைக்க வேண்டும் என்று அவர் நினைப்பார். தற்போது ipl அணிகள் 140 கோடி என்ற அளவுக்கு ஏலத்தில் செலவிட முடியும் என்றால் அதை பயன்படுத்திக் கொள்ளவே எந்த ஒரு வீரரும் நினைப்பார். எனவே இனி வீரர்கள் ipl அணிகளுக்கு விசுவாசமாக இருப்பார்களா அல்லது ஒவ்வொரு முறையும் ஏலத்தில் பங்கேற்று தங்களின் சம்பளத்தை உயர்த்தி கொள்ள முயல்வார்களா என்ற கேள்வி எழுந்துள்ளது.